Kasthuri arrest பண்ணிட்டாங்கன்னு சொல்லி வீடு பக்கம் விளம்பரம் கொடுத்து பெருமை தேடிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க தமிழக காவல்துறை. சம்போ செந்தில அரெஸ்ட் பண்ணி அவனை ரிமாண்ட் பண்ணி அவன் மேல கூண்டாஸ் போடுறதுக்கு உங்களுக்கு வக்கு இல்ல, துப்பு இல்ல. பொதுமக்கள் பணத்தை இவ்வளவு வாரி அரைச்ச பணத்தை செலவு பண்ணி ஒண்ணும் இல்லாத ஒரு கேஸ் kasthuri arrest பண்ணீங்கன்னு பெருமை பீத்திட்டு இருக்கீங்க. What is this? Kasthuri பிராமணன் நம்பி பேசிட்டான், பிராமணர்கள் கூட்டத்தை நம்பி பிராமணன் நம்பி பேசினா ஒரு பிராமணனும் வரமாட்டான், இந்து மக்கள் கட்சிக்காரனும் வரமாட்டான். கஸ்தூரியோட லைஃப் வந்து காணா போகுது. இந்த அம்மாக்கு புத்தி இல்லைங்க, அறிவு இல்லைங்க. அந்த பிராமணர் மீட்டிங் 4000 பேர் இருந்தா பாருங்க, அதுல ஆயிரக்கணக்கான பேர் வந்து தெலுங்கு பிராமன்ஸ், சொந்த காலையே சூனியம் வச்சிருக்கா. இந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்றதுக்கும் மன உளைச்சல் கொடுக்கறதுக்கும் அலக்கடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு. அப்போ ஒவ்வொரு கேஸுக்கும் போலீஸ் கஸ்டடி. இந்த அம்மா என்ன பண்ணிருக்கணும், அந்த தலைமறைவை கண்டினியூ பண்ணி போன என்ன பண்ணா மாட்டாம வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்ணியிருந்தா நிச்சயமா இதுக்கு பெயில் கிடைச்சிடும். எத்தனை அரசியல் தலைவர்கள் வெறுப்பு பேச்சு பேசியிருக்காங்க, யார் மேலே ஆக்ஷன் எடுத்தீங்களா? எல்லா கான்சிக்வன்சஸையும் kasthuri ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. கஸ்தூரியுடைய ஒரு இஷ்யூ வந்து பெரிய இஷ்யூவா கொண்டு போறாங்க அப்படின்னா அரசியல் சம்பந்தப்பட்டதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ரிஃப்ளெக்ட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட சீனியர் அட்வொகேட் ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
kasthuri மேம் இஷ்யூ பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இப்போ வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க மேலே என்னென்ன கேஸ்லாம் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு பெயில் கிடைக்குமா, அப்படி பெயில் கிடைச்சா அவங்களுக்கு எப்போ கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா சார்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த கேசஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய குற்றத்தை பண்ணியிருக்காங்க போல kasthuri. I think மரண தண்டனை கிடைக்கக்கூடிய குற்றம் போல பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளவு செலவு செய்து பல தனிப்படையெல்லாம் அமைச்சு ஹைதராபாத்ல போய் கஸ்தூரியை வந்து அரெஸ்ட் பண்ண தமிழக காவல்துறைக்கு உச்சநீதிமன்ற அலைக் மைண்டடு தமிழ் வழக்கறிஞர்கள் சார்பாக பாராட்டுதல்கள், வாழ்த்துக்கள். நான் தமிழக காவல்துறையை வந்து நான் ஸ்ட்ராங்கா கேட்கிறேன். பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவர், 20 ஆண்டு காலையினுடைய நண்பர், இப்ப BSP Anandan கூட கேட்க மாட்டாரு, ரஞ்சித் கேட்க மாட்டாரு, ஏன்னா அவங்க எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சம்போ செந்தில எங்க அரெஸ்ட் பண்ணீங்க நீங்க? மொட்டை கிருஷ்ணன் அரெஸ்ட் பண்ணீங்களா? சம்போ செந்தில தனிப்படை அமைச்சு நேபாள் வரையும் போனீங்கன்னு நீங்க வெள்ளை அறிக்கை மூலம் வெளியிடு. சம்போ செந்தில அரெஸ்ட் பண்ணி அவனை ரிமாண்ட் பண்ணி அவன் மேல கூண்டாஸ் போடுறதுக்கு உங்களுக்கு வக்கு இல்ல, துப்பு இல்ல. பொதுமக்கள் பணத்தை இவ்வளவு வாரி அரைச்ச பணத்தை செலவு பண்ணி ஒண்ணும் இல்லாத ஒரு கேஸ் kasthuri arrest பண்ணீங்கன்னு பெருமை பீத்திட்டு இருக்கீங்க. What is this? முதல்ல சம்போ செந்திலையும் மொட்டை கிருஷ்ணையும் அரெஸ்ட் பண்ணுங்க, உங்களை நாங்க நம்புறோம். தோல்வி தானே உங்களுக்கு. That's why நீங்க அப்ஸ்காண்டிங் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்கீங்க Armstrong கேஸ்ல. ஆம்ஸ்ட்ராங்க துடிக்க துடிக்க கொலை பண்ணாயா, துடிக்க துடிக்க ஒவ்வொரு பாட்டா வெட்டினா அது கிங் பின்னே நீங்க தான் சொன்னீங்க சம்போ செந்தில், நாங்க சொல்லல. அவன் அரெஸ்ட் பண்ண முடிஞ்சதா? இது வரையும் பண்ணல நீங்க. kasthuri அரெஸ்ட் பண்ணி பெருசா பெருமை பேசிக்கிறீங்க. ரைட், பெயில் டிஸ்மிஸ் ஆச்சு, அரெஸ்ட் பண்ணீங்க, ரைட், we will see. அதனால உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள், டபுள் வாழ்த்துக்கள். ஆனா நீங்க சம்போ செந்தில் அரெஸ்ட் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு ராயல் சல்யூட். நான் Armstrong என்னுடைய நண்பர்கள் அவருடைய ஆத்மா சார்பில் உங்களுக்கு ராயல் சல்யூட் பண்றேன். ஃபர்ஸ்ட் அதை பண்ணுங்க பிரதர்ஸ். What is this? இப்ப 6 வழக்குகள் kasthuri மேல பதிவு பண்ணதா சொல்லப்படுகிறது. என்ன செக்ஷன்ஸ்ன்றீங்க? வெறுப்பு பேச்சு பேசுது, 2 பிரிவினரிடையே கலவரத்தை ஏற்படுத்துற மாதிரி பேசுது, அதனால சட்டம் ஒழுங்கு சீர்குலையுது.
இந்த மாதிரி செக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. பெண்மை பெண்ணை இழிவுபடுத்துது. சிம்பிளா ஒன்று வச்சுக்கோங்க, ஷவுக்கு சங்கர் கேஸ்ல விமன் போலீஸை இழிவுபடுத்தினாங்கன்னு கேஸ். இந்த கேஸ்ல என்ன சொல்றாங்க, அர்ஜுன் சம்பத் ஆர்கனைஸ் பண்ண மீட்டிங். மறுபடியும் நம்ம அதுக்கு போக வேண்டாம் அந்த சர்ச்சை விஷயத்துக்கு. அவங்க பேசின பேச்சு என்ன அப்படின்னா, ஒரு ராஜா, ஒரு அந்தப்புறம், அந்த அந்தப்புறத்துல பெண்கள், அந்த பெண்களுக்கு சேவை புரிய வந்த பணிப்பெண்கள், தெலுங்கு பேசும் பெண்கள், 300 வருஷமா இருக்கிறவங்கள தமிழர்னு சொல்றே, 3000 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த பிராமணர்கள் தமிழரா இல்லையா? இது அவசியம் இல்லாத பேச்சு. kasthuri பிராமணர் நம்பி பேசிட்டான், பிராமணர்கள் கூட்டத்தை நம்பி பிராமணர் நம்பி பேசினா ஒரு பிராமணனும் வரமாட்டான், இந்து மக்கள் கட்சிக்காரனும் வரமாட்டான். கஸ்தூரியோட லைஃப் வந்து காணா போகுது, இப்பதான் நடக்குது. ஏதாவது ஒரு பிராமண வாய்ஸ் ரைஸ் பண்றானா? நடிகர் சங்கம் விஷாலு அவர் பண்ணுவாரா? சின்ன திரையில சீரியல் அவங்க பண்ணுவாங்களா? யாரு சப்போர்ட் kasthuri வரமாட்டாங்க. தமிழ்நாட்டு பிராமணர்கள் சுயநலவாதிகள். இதே கேரளா, ஆந்திரா, கர்நாடகா நார்த்னா டிஃபரெண்ட். அதனால அவங்கள நம்பி இவ போனது தப்பு, பேசினது தப்பு, ரைட். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப honourable justice his lordship N Anand Venkatesh, கடவுளின் வரப்பிரசாதம், கடவுளின் குழந்தை அப்படின்னு ரிவிஷன் சியோமோட்டோ ரிவிஷன்ல former our honourable CJI DY Chandrachud அவர்களால் பாராட்டு பெற்றவர், வாழ்த்து பெற்றவர் ஜஸ்டிஸ் என் ஆனந்த் வெங்கடேஷ். அவர் ஜட்ஜ்மெண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் ஒன்று வச்சுங்களேன், ஒரு கிளையண்ட் எங்கள்கிட்ட ஆன்டிசிபேட்டரி பெயில்னு வராங்க, அவங்க அப்ஸ்காண்டிங்ல இருக்காங்கன்னா லாஸ்ட் மூமெண்ட் வரையும் அவங்களை காப்பாத்துறது தான் ஒரு அட்வொகேட்டோட கடமை. ஆனா kasthuri வழக்குல hi-fi people context specific contact treat பண்ணியிருக்காங்க பாருங்க, அதனால தான் பிரச்சனையே வந்தது. அவருடைய வழக்கறிஞர்கள் அவரை காப்பாற்றவில்லை, சுப்ரீம் கோர்ட்லயும் ஃபைல் பண்றதுக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. சோ இனிமே எவன் மதம், இனம், மொழி, ஜாதி இதெல்லாம் வெறுப்பு பேச்சு, ஹேட்ரட் ஸ்பீச், ஓவர் ஸ்பீச் பண்ணா அப்படின்னா ஹானரபிள் ஜஸ்டிஸ் என் ஆனந்த் வெங்கடேஷ் நீதியரசர் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு பாருங்க, மன்னிப்பு ஏற்றுக்கொள்ள முடியாதது, வினையை எதிர்கொள்ளத்தான் வேண்டும். அது இப்ப லா ஆஃப் the land ஆயிடுச்சு. தமிழ்நாட்டுக்கு மட்டும் அது லா ஆஃப் the land கிடையாதுங்க, என்டையர் இந்தியாவுக்கே அவருடைய ஜட்ஜ்மெண்ட் ஒரு ஸ்பீக்கிங் ஆர்டர் பிரசிடென்ட் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ சுப்ரீம் கோர்ட்டு ஏபி போயிருந்தா ஒருவேளை ஜட்ஜ்மெண்ட்ல ஏதாவது மாற்றம் சுப்ரீம் கோர்ட் பண்ணிருக்கலாம், இப்போ போகல. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் இனிமே தமிழ்நாட்டில் எவன் வெறுப்பு பேசினாலும் இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஆப்ரேட் ஆகும். அது ஒன்று நம்பர் 1.
தொகுதி ஆட்களை தவிர வேற யாருன்னா வேலை செய்ய வந்தா நான் வேலை செய்ய அனுமதிக்க மாட்டாங்க. நீங்க அமைச்சர்கிட்டையும் சொல்லிடுறேன், சிஎம் ஆஃபீஸ் நீங்க முடிவு பண்ணுங்க. நேரே உரிமையா சொல்லுங்க. Ungalukkana Naan Thirupperumbur சட்டமன்ற உறுப்பினர் selvaperunthagai.
கஸ்தூரிக்கு முன்ஜாமீன் கிடைச்சோ இல்லையோ, ஒரு பெரிய வரப்பிரசாதம் தமிழ்நாட்டுக்கு. ரைட், தேர்ட் பாயிண்ட்டுக்கு வருவோம். 6 வழக்கு. இந்த 6 வழக்குல ஆண்டிப்பட்டியில ஒரு வழக்கு, திருநகர்ல ஒரு வழக்கு. இந்த 2 வழக்குல வந்து ஹானரபிள் மதுரை பெஞ்சுக்கு அவங்க ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு போறாங்க, முன்ஜாமீன் போறாங்க, முன்ஜாமீன் தள்ளுபடி ஆகியிருக்கு. அந்த வழக்குல இன்னும் அரெஸ்ட் பண்ணல. அவருடைய வக்கீல் என்ன பண்ணிருக்கணும், வழக்கறிஞர் இந்த எழும்பூர் வழக்குல மெட்ராஸ் ஹைகோர்ட்ல முன்ஜாமீன் தாக்கல் பண்ணியிருந்தா ஒருவேளை தீர்ப்பு மாறி இருக்கலாம். ஏன்னா அங்க ஹானரபிள் பெஞ்ச் வேற, இங்கே ஹானரபிள் பெஞ்ச் வேற. இல்லை இது வந்து உங்களுக்கு தெலுங்கு பேசும் மக்களை பத்தி அவங்க பேசியிருக்காங்க, அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. பட் அந்த புறம் ஒன்று இருந்ததா, அங்க பணிப்பெண்கள் இருந்தாங்களா, பெண்கள் இருந்தாங்களாங்கிறதெல்லாம் நீங்க யாரை வச்சு நீங்க எவிடன்ஸை கூண்டில் ஏத்துவீங்க? எப்படி சாட்சியை தயாரிப்பாங்க? இதெல்லாம் கட்டுக்கதை. அந்த புறம்ங்கிறது கட்டுக்கதை, ஒரு நாடகம், அதெல்லாம் வந்து ஒரு ஸ்டோரி, ஒரு டிராமா, உட்டோப்பியன் கான்செப்ட். ஆனா தமிழக அமைச்சரவையில் தெலுங்கு பேசும் அமைச்சர்கள் நிறைய இருக்காங்க இல்லையா? அதனால இது இஷ்யூ ஆகும் தெரிஞ்சு அவங்க எஃப்ஐஆர் காசுக்காக அவங்க வக்கீல் போயிருக்கணும், மன்னிப்பியாவது ஒழுங்கா கேட்டிருக்கணும், கேட்கல. ஸோ விளைவை kasthuri எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். என்ன விளைவு? இப்போ ஒரு வழக்கில் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, மற்ற 5 வழக்கில் அரெஸ்ட் பண்ணணும் இல்லையா? அப்போ பிடி வாரண்ட் அந்தந்த ஜூரிஸ்டிக்ஷனல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வாங்கிட்டு வந்து புழல் ஜெயிலில் கொடுத்து மற்ற 5 வழக்கில் ரிமாண்ட் பண்ணணும். இப்போ ரிமாண்ட் எங்கே பண்ணணும்? அந்தந்த கோர்ட்டுக்கு கொண்டு போய் தான் ரிமாண்ட் பண்ணணும். அப்புறம் அவங்க அந்தந்த ஜெயில், மதுரைனா மதுரை ஜெயில், கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் ஜெயில், அப்படி அப்படின்னு எந்த ஜெயிலில் அவங்களை வைக்கிறதுங்கிறத கன்சாலிடேட் பண்ணுறக்கூடிய ஆர்டர்ஸ் எல்லாம் வாங்கணும். சவுக்கு சங்கர் வழக்குலேயே வந்து குஷ்போடுக்கு அப்புறமா வந்து இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு சிட்ஃபண்ட் மோசடி, ஃபைனான்ஸ் மோசடி நடக்குது. பல லட்சங்களை வந்து இழந்திருப்பாங்க டெபாசிட்டர்ஸ். ஒரு கம்ப்ளைண்ட்டை கொண்டு போய் கொடுத்தா, ஏய் எக்கனாமிக் அஃபென்ஸ் என்னையா நீ, ஒரு கிளைண்ட்டுக்கு ஒரு எஃப்ஐஆர் தாயா, ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு அக்யூஸ்டு, சும்மா சும்மா 1000 பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, 10,000 பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, அதெல்லாம் எடுத்துக்க முடியாது. என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்போம், அதை 161ல வாங்குறோம், அரசு தரப்பு சாட்சியா சேர்த்துக்கிறோம், கடைசியார் இப்படி தான் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த மாதிரி அரசியல் சார்புள்ள வழக்குல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்கங்க கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு எஃப்ஐஆர் போடுவாங்க. ஒரு பீரியட்ல பிரதர்ஸ் ஆன்லைன் எஃப்ஐஆர் அப்படிங்கிறது கிடையாது. இப்பெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் ஒரு ஸ்டேஷன்ல இந்தியாவில் ஃபைல் ஆயிடுச்சுன்னா நேஷனல் கிரைம் பியூரோக்கு நீங்க அமிச்சாகணும், ஸ்டேட் கிரைம் ரெக்கார்டு பியூரோக்கு நீங்க அமிச்சாகணும். அதான் வந்து ரூல். அதனால யாருமே தப்பிக்க முடியாது. ஸோ ஒரு காலத்துல வந்து எங்க எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத மேனுவலா வெரிஃபை பண்றதுக்கு டைம் ஆகும். ஆனா இப்ப அப்படி கிடையாது. ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு எஃப்ஐஆர் தெரியுது. மறுபடியும் மறுபடியும் நீங்க எஃப்ஐஆர் ஏன் போடுறீங்க? ஒரே சம்பவத்துக்கு, ஒரே அக்கரன்ஸுக்கு, ஒரே அலிகேஷனுக்கு. இது அவங்க வக்கீல் தான் என்ன பண்ணணும், மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு மதுரையும் கொண்டு போய் நியாயம் கேட்கணும். ஆனா ஹானரபிள் ஜஸ்டிஸ் நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் முன்ஜாமீன் விசாரிக்கும் போதே இந்த கொஸ்டினை கேட்டார், எத்தனை எஃப்ஐஆர் இருக்கு? Supreme court time and again சொல்றாங்க, ஒரு அக்கரன்ஸுக்கு ஒரு எஃப்ஐஆர் தான் நீங்க ரிஜிஸ்டர் பண்ணணும்னு அப்படின்னு சொன்னாரு. பட் இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து முன்ஜாமீன் சம்பந்தப்பட்டதுங்கிறதுனால அதுல அப்சர்வேஷன் இல்லை. ரைட், இன்னும் எத்தனை எஃப்ஐஆர் அவங்க மேல போட போறாங்கன்னு தெரியல. செகண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, சவுக்கு சங்கர் கேஸ் மாதிரி ஒவ்வொரு வழக்குலையும் 187 BNSSல போலீஸ் கஸ்டடி கேட்பாங்க. யாரு தூண்டி விட்டு இந்த அம்மா பேசு, எதுக்காக பேசு, ஏன் தெலுங்குற மட்டும் ஏன் பேசணும்? இந்த அம்மாக்கு புத்தி இல்லைங்க, அறிவு இல்லைங்க. அந்த பிராமணர் மீட்டிங் 4000 பேர் இருந்தான் பாருங்க, அதுல ஆயிரக்கணக்கான பேர் வந்து தெலுங்கு பிராமின்ஸ், சொந்த காலையே சூனியம் வச்சிருக்கான். தெலுங்கு பிராமின்ஸ் எல்லாம் கலந்துட்டு இருக்கான். அப்புறம் இன்னைக்கு பிராமின்ஸை பொறுத்தவரை கர்நாடிக் மியூசிக் அப்படிங்கிறது பேஸ். கர்நாடிக் கிளாசிக்கல்ங்கிறது இல்லாத நேச்சுரல் பிராமின்ஸ் இருக்க மாட்டாங்க. அத்தனை கீர்த்தனைகளும் தெலுங்குல ஒன்று தான் இருக்கு. தியாகராஜ பாகவதர், தியாகராஜருடைய கீர்த்தனையை தான் ஃபாலோ பண்றாங்க.
அதெல்லாம் யோசிக்காம ஏதோ அந்த அம்மா ஏதோ ஒரு கட்சியில் இப்படி இருக்காங்க, அவங்க பேசினாங்கிறதுனால ஏதோ ஒரு வார்த்தையை விட்டது அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இடம் பொருள் ஏவல் இன்பம், பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமாங்கிற மாதிரி இது நடிகையா வேலையை பார்த்துட்டு போயிருந்தா பிரச்சனை இருக்காது. யாரோ கூப்பிட்டாங்க, யாரோ பேசுனாங்கன்னு பேசி மாட்டிக்கிச்சு, எந்த பிராமணனும் இந்த கஸ்தூரிக்கு ரெஸ்கியூ பண்ண வரமாட்டான். அதான் நிச்சயம், அதான் உண்மை.
Okay sir.
அதனால இனிமே வந்து எந்த மீட்டிங்க்கு யாரு யாரை பேச அழைச்சா கூட கரெக்டாக நீங்கள் உங்களை காப்பாற்றுவாங்களான்னு பார்த்துட்டு நீங்கள் பேசணும். இல்லைன்னா ஒரு 50-10 லட்சம் டெபாசிட் பண்ணுறா, ஏன்னா நாளைக்கு கோர்ட்டு கேஸ்னா தான் நான் எங்கே அலையிறது அப்படின்னு பணத்தையாவது வாங்கிட்டு நீங்கள் பேசணும். இல்லைன்னா இப்படி தான் நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அடுத்ததாக இந்த கேஸை அனலைசிஸ் பண்ணி எக்ஸாமின் பண்ணீங்க அப்படின்னா இந்த கேசஸ்ல போலீஸ் கஸ்டடின்னு எடுத்து அவங்க வந்து இந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்றதுக்கும் மன உளைச்சல் கொடுக்கறதுக்கும் அலக்கடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அப்ப 6 வழக்குலையும் போலீஸ் கஸ்டடி கேட்டான்னு வச்சுங்க, சவுக்கு சங்கர் கேஸ்ல அப்படிதான் நடந்தது இல்லையா? அப்போ ஒவ்வொரு கேஸுக்கும் போலீஸ் கஸ்டடி ஒரு வாரம் கேட்பாங்க. அந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து மைண்ட் அப்ளை பண்ணாம ஒரு நாள் 2 நாள் கொடுத்துருவாங்க. ஸோ இது போலீஸ் கஸ்டடிக்கு போகணும். இந்த அலைச்சல் இது ஒரு பக்கம் இந்த அம்மா ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு தான் ஒன்று விஷயங்களேன், எப்போதுமே வந்து பேச்சாற்றல் ஒரு பெரிய கலை. இது வந்து நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த kasthuri case வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய முன்னுதாரணம், பிரசிடென்ட். அடுத்தது இந்த kasthuri என்ன பண்ணிருக்கு, இந்த பொண்ணு ஒரு பப்ளிக்ல போய் பேசியிருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆக்ட் 14, அதாவது வந்து கூண்டாஸ் ஆக்ட் இருக்கு பாருங்க, 1982ல ஜில வந்து கூண்டாஸ்ல இது டெபினேஷன்ல வருது. ஏன் அப்படின்னா இந்த அம்மா பேசுனது prejudicial to the maintenance of public law and order, tempo of life போயிடுச்சு, ஹார்மனி போயிடுச்சு. அதனால இந்த அம்மா வந்து குண்டர், இந்த அம்மா வெளில விட்டா மறுபடியும் மறுபடியும் வெறும் பேச்சு பேசும். இதனால தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் தெலுங்கானாக்கும் அங்கதான் அரெஸ்டே பண்ணியிருக்காங்க, அங்க எந்த பிரச்சனையும் கிடையாது, யாரும் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல, அப்ப பேசுவாங்க. அதனால வந்து இந்த அம்மாவை கூண்டாஸ்ல டிடைன் பண்ணணும்னா சரி, யாரு கூண்டர் வந்து டிடைன் பண்ற அத்தாரிட்டி, ஸ்பான்சரிங் அத்தாரிட்டி அந்த போலீஸா இருக்கட்டும். டிடைனிங் அத்தாரிட்டி யாரு? சிட்டினா போலீஸ் கமிஷனர், ரூரல்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். ஆளுங்கட்சி தானே, போடுறா கைத்தானா அவன் போட்டு போறான். மேட்ரு ஓவரா. இந்த அம்மா கூண்டாஸ் டிடைன் பண்ணா போர்டுக்கு வரணும். போர்டுல யார் இருக்கா? ரிட்டையர்டு ஜஸ்டிசஸ் மோகன் ராம், GM Akbar Ali, Anandhi 3 பேர் இருக்காங்க. இதுல சொல்லக்கூடாது, மிஸ்டர் மோகன் ராம் தான் சேர்மன். அவர் தெலுங்கு பேசும் ஹானரபிள் ரிட்டையர்ட் ஜட்ஜி தான். எல்லாருமே ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் மாதிரி இருந்துருவாங்களா? இருக்க முடியாதுல்ல. இப்போ ரிமாண்ட் பண்ணியிருக்காங்கல்ல MM5, அவர் பேரு ரகுபதி ராஜா. நாமெல்லாம் வந்து ராஜான்னு சஃபிக்ஸ் இருந்தாலே ராஜபாளையத்தில் உள்ள ராஜூஸ் தெலுங்கு பேசுறவங்க தான் மீனிங். Subject verification. மறுபடியும் சொல்றேன், எல்லாருமே நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் லார்ட்ஷிப் மாதிரி இருந்துட முடியுமா? இருக்க முடியாதுல்ல. இந்த மாதிரி அலைச்சல், மன உளைச்சல், பண விரயம் இத்தனையும் இந்த kasthuri அனுபவிச்சு தான் ஆகணும். குண்டர் தடுப்பு சட்டத்தை தமிழக அரசு kasthuri மேல போடுவாங்களா இல்லையான்னு போக போக தான் தெரியும். அடுத்தது jail, single mother, differently abled. இப்ப என்ன பண்ணுவாங்க? ஆன்டிசிபேட்டரி பெயில் ஆண்டிப்பட்டி திருநகர் கேஸுக்கு நானும் அந்த ஹியரிங்ல பார்ட்டிசிபேட் பண்ணேன் with the permission of his lordship NIVG. அவ்வளவு அப்போஸ் பண்ணாங்க government side, criminal side advocates. அதுல அவர் அதுக்கு மேலே பேசி யாரோ ஒரு நேம் எல்லாம் இல்லாதவங்க பேரை சொன்னார். அப்போ கூட நான் சொன்னேன், இருக்கிறவங்களை பத்தி பேசுங்க, அது kasthuri சம்பந்தப்பட்ட மேட்ரு, இல்லாதவங்களை பத்தி நீங்க ஏன் பேசிட்டு இருக்கிறீங்க, அது தவறுங்க, this is bad. அப்படி பார்த்தா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பல பேர் வந்து பல வெறுப்பு பேச்சை பேசியிருக்காங்க. சரி, காந்தராஜன் ஒருத்தர் ஏதோ நடிகையை பற்றி இழிவா பேசினாங்க, சேலத்தில் ஏதோ எஃப்ஐஆர் போட்டாங்கன்னாங்க. காந்தராஜ் முன்னாள் அமைச்சர் ஒருத்தரோட பிரதர், திராவிட கழகம் டிஎம்கேக்கு சப்போர்ட் ஆன அவர் அரெஸ்ட் பண்ண வேண்டியதானே, உங்களால் பண்ண முடிஞ்சது அவரு? kasthuri வந்து தன்னுடைய சொந்த காசுல சூனிய வச்சுக்கிட்டா.
அதுதான் சார், அவர் ஒரு நடிகர்களை பற்றிலாம் அவ்வளோ சர்ச்சையாக பேசியுமே கேஸ் போட்டாங்க. ஆனால் நடவடிக்கை எதுவும் எடுக்கவே இல்லை.
இல்ல, அதை விட வேடிக்கை என்னன்னா, ஒரு பேப்பர்ல எழுதுறான், ஆபாச நடிகை kasthuri சிறையில் அடைக்கப்பட்டார்.
இவங்க மேலே ஏன் இவ்வளோ தீவிரமா? ஆ
எனக்கு தெரியலங்க அவங்க எங்க ஆபாச படம் நடிச்சாங்கன்னு எனக்கு தெரியல பிரதர்.
ஆ ஆபாச நடிகர்
இப்ப இது வெறுப்பு பேச்சு தானே, தப்பு இல்ல, இது வெறுப்பு பேச்சு.
தப்பு.
அப்ப அந்த பொண்ணு சார்ந்த சமுதாயத்துக்கு இது இழுக்கு தானே. அப்ப அந்த பிராமண சமுதாயத்துல உள்ள அந்த தாம்பராசு தலைவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே. அந்த பத்திரிகை மேல கொடுப்பானா? ஓடி போயிடுவாங்க, கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு பிராமணர் அவங்கள நம்பி போய் மீட்டிங்க்கு போனா பாருங்க, வெள்ளை கான்சிக்வன்சஸ் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனா ஜெயிலுக்கு போகும்போதாவது அவன் வக்கீல் என்ன பண்ணிருக்கணும், ஐடி ஹோல்டர், ஐடி டாக்குமெண்ட்ஸை ஃபைல் பண்ணி அங்கேயே ஸ்பெஷல் கிளாஸ் கேட்டிருக்கலாம், ரெக்கமெண்டாவே பண்ணியிருப்பாரு அந்த எம்எம் ரிமாண்ட் மேஜிஸ்ட்ரேட். அதுவும் கேட்கல. இப்ப சாதாரண அதெல்லாம் ஐஃபை லைஃப் இந்த பொண்ணு, ஏதோ மிஸ் மெட்ராஸ்னு ஏதோ சொல்றாங்க அந்த kasthuri. அப்படி இருந்து அவ தரையில படுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கா, சாதாரண சாப்பாடு தான். ஸ்பெஷல் கிளாஸே கிடைச்சாலும் என்ன ஆக போகுது, ஜெயில் ஜெயில் தானே. அடுத்தது ஜாமீன். ஜாமீன்ல என்ன பண்ணுவாங்க, ஆரம்ப கட்ட விசாரணையில் இருக்கிறது, விசாரணை இன்னும் முழுமையடையவில்லை, இவரை வெளியில் விட்டால் சாட்சிகளை கலைத்து விடுவார், வெளியில் விட்டால் மறுபடியும் வெறுப்பு பேச்சு பேசுவார். ஜட்ஜே சொல்லிட்டாரு வெடிகுண்டு மாதிரி இருக்குன்னு, அதான் தூண்டி விடுற மாதிரி இருக்கு ரெண்டு பேருக்கும். இதை விட்டா வெடிகுண்டு மாதிரி வெடிச்சிடும், ஆட்டமா ஹைட்ரஜன் பாம்பு மாதிரி. டிஸ்மிஸ் பண்ணு. அப்ப என்ன பண்ணுவாங்க மேஜிஸ்ட்ரேட்டு, சரி உள்ள போய் 2-3 நாள் தானே ஆகுது, டிஸ்மிஸ் அப்படின்னு மேக்ஸிமம் டிஸ்மிஸ் தான் ஆகும். அப்புறம் மாவட்ட நீதிமன்றம் வரும். மாவட்ட நீதிமன்றத்திலையும் பிஜே கோர்ட்லையும் அதான் நடக்கும். ஹானரபிள் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வேணா அந்த பொண்ணுக்கு ரிலீஃப் எடுக்க சான்ஸ் இருக்கு. இதெல்லாம் அவங்க வக்கீலை பொறுத்து இருக்குங்க. ஸோ நீங்க என்ன பண்ணணும், 480 BNSSல ஒரு பெயில் ஃபைல் பண்ணணும். அது டிஸ்மிஸ் ஆனா 483ல பிஜே கோர்ட்டுக்கு வரணும். அது டிஸ்மிஸ் ஆனா 483ல மறுபடியும் நீங்க ஹைகோர்ட்டுக்கு வரணும். அது டிஸ்மிஸ் ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு. கூண்டாஸ் கூண்டாஸ் உங்க மேல போட்டாங்கன்னா அது வேற பிரச்சனை. அப்படியே பெயில வந்தாலும் உங்களுக்கு கண்டிஷன்ஸ் போடுவாங்க. இந்த அம்மா என்ன பண்ணிருக்கணும், அந்த தலைமுறையை கண்டினியூ பண்ணி போன என்ன பண்ணா மாட்டாம வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்ணியிருந்தா நிச்சயமா இதுக்கு பெயில் கிடைச்சிருக்கும், ஆன்டிசிபேட்டரி பெயில் கிடைச்சிருக்கும். அது அவங்க வக்கீல் செய்த தவறு, நம்ம என்ன பண்ண முடியும்? So very pathetic situation. இந்த பொண்ணுக்கு மன உளைச்சல், என்ன ரெப்புடேஷன் போச்சு, டிக்னிட்டி போச்சு. நாளைக்கு இது வெளியில வந்தாலும் யாரும் மதிக்க போறாங்கன்றீங்க? எந்த மீட்டிங்ல போய் பேசினாலும் அந்த மீட்டிங்ல பிளான் பண்ணி இந்த பொண்ணை மதிக்க மாட்டான். இதே வேற ஸ்டேட்னா சப்போர்ட்டுக்கு வருவாங்க. இங்க ஏன் நடிகர் சங்கத்திலேயே வர மாட்டேன்றாங்களே, எக்ஸப்ட் சீமான். அவர் உண்மையை பேசக்கூடியவர். அவர் தான் கரெக்டுப்பா நீங்க பண்ணது, கொள்ளைக்காரன் கொலைகாரன், மலையை வெட்டினவன், குன்றை வெட்டினவன், பாறையை வெட்டினவன், அதெல்லாம் நீங்கள் விட்டுட்டு எத்தனையோ கொலைகாரன் கொள்ளைக்காரன்லாம் விட்டுட்டு கற்பழிச்சவன் பாலியல் வன்புணர்ச்சியில ஒட்டி இதை பெரிய கேஸ்ன்னு அரெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு அவர் ஒருத்தர் தான் நியாயம் பேசினார். அவர் உத்தமன், அதனால அவர் பண்றாரு. வேற யாரும் ரெஸ்கியூக்கு வர மாட்டாங்க. எத்தனை அரசியல் தலைவர்கள் வெறுப்பு பேச்சு பேசியிருக்காங்க, யார் மேலேயும் ஆக்ஷன் எடுத்தீங்களா? அதாங்க சம்போ செந்தில அரெஸ்ட் பண்றதுக்கு துப்பு இல்லைங்க. kasthuri அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி முழு பக்க விளம்பரம் கொடுத்து பெருமை தேடிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க தமிழக காவல்துறை. I'm speaking, நீங்க சம்போ செந்தில் அரெஸ்ட் பண்ணிட்டு வாங்க, உங்களை நான் வந்து ஹீரோன்னு ஒத்துக்கிறேன்.
kasthuri அவர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, வைகோ அவர்களும் காந்தராஜ் அவர்கள் பேசினது தான் நானும் பேசினேன், நான் அது புதுசாக பேசல, அப்போ அவர் மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்படுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை பற்றி உங்கள் பதில் என்ன சார்? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அட்வொகேட்டாக சொல்ல போனால் வைகோவும் காந்தராஜும் என்ன பேசினாங்களோ அதனால பாதிக்கப்பட்டவங்க புகாரை கொண்டு போய் கொடுத்து அதில் எஃப்ஐஆர் போடலைன்னா நீங்கள் ஹையர் அஃபீஷியல்ஸுக்கு அனுப்பிச்சு அதுக்கப்புறம் கோர்ட்டில் போய் எஃப்ஐஆரை போடணும், போடுறதுக்கு பெட்டிஷன் போட்டு அதை டிஸ்மிஸ் பண்ணால் ஹைகோர்ட்டுக்கு வந்து நீங்கள் ஆர்டர் வாங்கினா தான் பேச முடியுமே தவிர kasthuri பேசுகிற மாதிரி இந்த வழிபோக்க மாதிரி நம்ம பேசிருக்க முடியாது. புரியுறதா? மாதொருபாகன் எடுத்துங்க, அவ்வளோ கவுண்டச்சியை கவுண்டரையும் அவ்வளோ பேசுனா என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க? நாவலி என்ன சொன்னாங்க? நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட் இஷ்டம் இருந்தா படி இல்லைன்னா போன்னு தானே சொன்னாங்க. அப்ப அந்த ஜட்ஜ்மெண்ட் பாத்தீங்கன்னா இந்த கேஸ் என்ன பண்ணுயோ, இஷ்டம் இருந்தா கேள்வி என்ன போன்னு தானே சொல்ல முடியும். நீங்க if you wish you hear, otherwise leave, don't hear தானே சொல்ல முடியும். அதுக்கப்புறம் பேசினா நம்ம சொல்லிட்டே போகலாம் பிரதர். இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி, அண்டர்ஸ்டாண்ட்? நாளைக்கு இந்த கேஸ் ட்ரையலுக்கு வரும்போது தான் இதோடைய பொசிஷன் நமக்கு தெரிய வரும். ஆனா நான் என்ன சொல்றேன், இந்த சம்பவத்துக்கு அப்புறம் as far as Tamil Nadu state is concerned, தமிழர்களும் தெலுங்குகளும் ரொம்ப அந்யோன்யமாக தான் இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்க சொன்ன மாதிரி prejudicial to maintenance of law and order, எந்த இடத்துலையும் கலவரம் நடக்கல, எந்த இடத்துலையும் வந்து குவாரல் ஆகல, எந்த இடத்துலையும் கிளாஷ் ஆகல, ரொம்ப அந்யோன்யமா தான் நாங்க இருந்துட்டு இருக்கோம். ஒரு ஸ்டேட்ல போய் கான்ஸ்டியூஷன் படி 5 வருடங்கள் டொமிசைல் நீங்க இருந்தீங்கன்னா நீங்க அந்த ஸ்டேட்டுடைய மண்ணின் மைந்தர் ஆயிடுறீங்க. தமிழர் என்ன, தெலுங்கு என்ன, கன்னடம் என்ன, மலையாளி என்ன, what is there, எல்லாரும் மனிதர்கள் தான். இதுல டிஃபரன்சஸ் எதுவும் கிடையாது, நம்ம அதை பார்க்கறதே கிடையாது. We have not seen. சரி, 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிராமணர் இருந்தான்னு உங்களுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா? இல்ல 300 வருடங்களுக்கு முன்னாடி தெலுங்கு பேசும் மக்கள் வந்து எவிடன்ஸ் ஏதாவது இருக்கா? எவனோ ஒருத்தன் பேசினா அதை பார்த்து பேசினா அப்படின்றாரு kasthuri. That is wrong. நீங்க எதுக்கு போனீங்க, என்ன குறைய கிரீவன், அதை மட்டும் தான் நீங்க பேசியிருக்கணும். ஒரு பீரியட்ல பிரதர் இந்த மாதிரி பேசினா வந்து யாரும் கண்டுக்காம இருந்தாங்க. இன்னைக்கெல்லாம் மீடியா காழ்ப்புணர்ச்சி, ஸோ இமீடியட்டா கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் கொடுப்பாங்க. ஸோ முன்ஜாமீன் அப்படிங்கிறது ஒரு டிஸ்மிஸ் ஆச்சுன்னா அரெஸ்ட் பண்ண தான் பண்ணுவாங்க. எடுத்துட்டு நீங்க அப்பீலுக்கு தான் போகணும். No comments. கஸ்தூரியை பொறுத்த வரைக்கும் அவர் வினையை அவரே விதைத்து விட்டார். எல்லா கான்சிக்வன்சஸையும் kasthuri ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. சட்டத்துல தான் வெளியில வரணும். உடனடியா பெயில்லாம் கிடைக்குமா அப்படின்னா இந்த வழக்குல, ஏன்னா ஏபி டிஸ்மிஸ் ஆனதுனால சொல்ல முடியாது. அந்த அம்மாவுக்கு போராத காலம்னு நினைக்கிறேன். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், கஸ்தூரியை பேஸ் பண்ணி அவர் சார்ந்த சமுதாயத்தை வந்து நீங்க அட்டாக் பண்றதுங்கிறது ரொம்ப தவறானது. அதை நிறுத்தணும். இல்லைன்னா அவங்க சாத சமுதாயத்தினர் மறுபடியும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட போலீஸ் எடுக்க மாட்டாங்க, கோர்ட்டில் வந்து ஆர்டர் ஆகணும். வேற நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க இந்த விஷயத்தில்? இது ஒரு சாரி ஸ்டேட் ஆஃப் அஃபேர்ஸ் இந்த state of Tamil Nadu. What I am saying, தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது சுத்தமாகவே இல்லை. அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்கு. எக்கனாமிக்கல் சுச்சுவேஷன் டோட்டலாக டவுன் ஆயிடுச்சு. இளைஞர்கள்லாம் வேலை இல்லாமல் இருக்கான், எல்லா மதத்துலையும் எல்லா ஜாதியிலையும். பெட்ரோல் டீசல் விலை எங்கேயோ போயிடுச்சு. காய்கறி விலை தக்காளி 200 ரூபா 300 ரூபாய்க்கு வாங்கின கதைகள்லாம் வந்துருச்சு. எசென்சியல் கமாடிட்டிஸ் அத்தியாவசிய பொருட்கள்லாம் விலை உயர்ந்து போச்சு. இப்போ அவங்க வந்து என்ன பண்ணாங்க, சத்தம் இல்லாமல் இபி பில்லை ஏற்றிட்டு போயிட்டாங்க. நானே போன மாதம் 33,340 ரூபா வீட்டுக்கு நான் கட்டியிருக்கேன் இபி பில். இப்போ நான் அந்த ஏஐக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சு ஹைகோர்ட்டுக்கு கொண்டு வரணும். வீட்டு வரி ஏற்றிட்டாங்க, ரோட் டாக்ஸை ஏற்றிட்டாங்க, பத்திரப்பதிவு வரி ஏற்றிட்டாங்க. இத்தனை பிரச்சனை நாட்டில் இருந்துட்டு இருக்கு. எல்லா வாட்டர் பாடிஸையும் என்க்ரோச் பண்ணிட்டானுவன். கஸ்தூரியுடைய ஒரு இஷ்யூ வந்து பெரிய இஷ்யூவா கொண்டு போறாங்க அப்படின்னா அரசியல் சம்மந்தப்பட்டதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இது ஒரு பெரிய விஷயமே இல்லையே. ஆனா பூதாகரமா இதுக்கு வந்து இஷ்யூ பண்ணி ஆபாச நடிகை kasthuri கைது, சிறையில் அடைக்கப்பட்டார், மொத்தம் பகிரங்கமா எழுதுறான். இதுக்கு என்ன நீங்க சொல்ல முடியும்? What's your answer, what's your reply? அதனால நாளைக்கோ நாளைக்கோ பெயில் பெட்டிஷன் வருது போல எம்எம் கோர்ட்டில்.
Okay sir.
நிச்சயமா வந்து அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஏபிபி அவங்களாம் டிஎன்பிஎஸ்சியில் வரவங்க, அது போல புரிஞ்சுங்க. அப்போ செஷன்ஸ் கோர்ட்டெல்லாம் வந்து எந்த அரசியல் கட்சியில் வழக்கறிஞர் அணியில் இருக்காங்களோ அவங்க தான் பிபியாக வருவாங்க. ஸோ அப்போ அவங்க எப்படி அப்போஸ் பண்ணாமல் இருப்பாங்க, பெயில கொடுன்னு சொல்லுவாங்களே. ஸோ அந்த 5th MM learned Raghupathi ராஜா தான் அதை டிசைட் பண்ணணும். அதாவது இந்த கேஸ் என்ன கேஸு, என்ன punishment, various high court and supreme court judgments என்ன சொல்லுது, இவங்களுடைய கஸ்டடி இன்னும் தேவையா, ஒரு லேடி சிங்கிள் மதர்ன்றாங்க, ஒரு டிஃபரெண்ட்லி ஏபிள் சைல்டு இருக்காங்க, இவங்களுக்கு பெயில கொடுத்து கண்டிஷன்ஸ் இம்போஸ் பண்ணலாமா அப்படின்லாம் அரசு தரப்புல வந்து அப்போஸ் பண்ணா கூட மெரிட்ல டிசைட் பண்ணணும். கஸ்தூரிக்கு வந்து இது போதாத காலம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இனிமையாவது kasthuri நான் சொல்ல வரலைங்க, தமிழ்நாட்டில் வெறுப்பு பேச்சு யாரும் பேசாதீங்க. யாரா இருந்தாலும் நீ எம்பி யாரு, எம்எல்ஏ யாரு, பிளாட்ஃபார்ம் ஸ்பீக்கர் யாரு, கொள்கை பரப்பு செயலாளர் யாரு, வெறுப்பு பேச்சு பேசினா உனக்கு இதே கதை தான்.
இவ்வளோ
கஸ்தூரிக்கு வந்து மன உளைச்சல், பண உளைச்சல், டிக்னிட்டி போச்சு, ரெப்புடேஷன் போச்சு. இதுலேருந்து எப்படி அவங்க மீண்டு வருவாங்க அப்படின்னு காலம்தான் பதில் சொல்லணும். ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் இன்னும் நீங்கள் கிங் பின்னான சம்பவ செந்திலையும் மொட்டை கிருஷ்ணையும் தனிப்படை அமைச்சு அரெஸ்ட் பண்ணாத நீங்கள் ஹைதராபாத்தில் போய் பொதுமக்கள் பணத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணி கஸ்தூரியை ஒரு பெரிய குற்றம் பண்ண மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்க இல்லையா, அதுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், நன்றிகள். ஜெய்ஹிந்த்.
நன்றி சார்.